நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கள் கிழமை. இன்று தாய் திரு அவை தூய மிக்கேல், கபிரியேல், ராஃபேல் அதிதூதர்களின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. ஆண்டவர் திருமுன் அதிதூதர்கள் மட்டும்தான் நின்று கொண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை, பல கோடி பேர் அவர் திருமுன் நின்றார்கள் என்று தானியேல் நூல் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆண்டவருடைய அடியவர்களாக அவர் கட்டளையை செயலாற்ற அநேக வானதூதர்கள் அவர் திருமுன் நின்று கொண்டிருக்கிறார்கள். நமக்கும் காவல் தூதர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதோ ஆண்டவர் திருமுன் நிற்கிற இந்த அதிதூதர்களினுடைய சிறப்பான பணியை பாராட்டும் இந்த வேளையில் அவர்கள் வழியாக இறைவன் செய்து கொண்டிருக்கிற மகத்தான காரியங்களுக்காக நன்றி செலுத்தி கடவுளை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
இன்று திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். இன்று அநேகர் அநேக காரியங்களை தெய்வங்களாக்கி வைத்திருக்கிறார்கள். அவை உண்மையா பொய்யா என்பதெல்லாம் நாம் பேசுவதை விடுத்து, எத்தனை தெய்வங்கள் இந்த உலகத்தில் எழுந்து கொண்டிருந்தாலும், எத்தனை மனிதர்கள் எத்தனை அடையாளங்களை தெய்வங்கள் என்று கொண்டு வந்து அதனுடைய வல்லமையை உரைத்தாலும், நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். ஏனென்றால் நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே மாட்சிக்குரியவர். உணர்ந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
திருப்பாடலின் வரிகளின்படி, உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். கடவுளுடைய அடையாளம் பேரன்பும் உண்மையுமாக இருக்கிறது. அவர் அவருடைய இரக்கத்தினால் மட்டுமல்ல, உண்மையினாலும் உயர்ந்து செயலாற்றுகிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து மகிழ்வோம்.
ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரே, நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூவுலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர். அந்த நாள் வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை அனைவரும் புகழக்கூடிய அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. நாம் அதை அறிந்தவர்களாக இருக்கிறோம் என்றால், இப்பொழுதிலிருந்தே ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். ஆண்டவரே, தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, படைகளின் ஆண்டவர் எங்கள் ஆண்டவர் என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம். உமது படைகளை வான தூதர்களினுடைய அணிகள், அவர்களோடு இணைந்து நீர் மிகப்பெரிய அற்புதமான சக்தியாக எங்களுக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறீர். உமது திருவுளப்படி எங்கள் வாழ்வு அமைக்கப்பட நாங்களும் அந்த படை அணியில் இந்த உலகத்திலே இணைந்து ஆண்டவருடைய சாட்சியாய் இந்த தீமைக்கு எதிராக போரிட்டு உம்மை உயர்த்தி பிடிக்க எங்களுக்கு உதவியருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.